எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன். ஆண்டவர் உங்களுக்கு பலனை கொடுக்க விரும்புகிறார். ஆனால் அது உங்களுடைய பலனாக இருக்கும். அந்த பலன் எப்படி வருகிறது? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே. என்ன வந்தாலும் சரி, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். கனிகள் வந்தாலும் சரி, எனக்கு ஆசீர்வாதங்கள் வந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். கர்த்தர் என்னை பார்த்து கொள்வார். கர்த்தர் என்னை நேசிக்கிறார். நான் கர்த்தருக்கு உரியவன், நான் கர்த்தருக்கு உரியவள் என்று நான் மகிழ்ச்சியாயிருப்பேன். அப்பொழுது எனக்கு பலன் வரும், எனக்கு உயர்வு வரும், எனக்கு செழிப்பு வரும் என்ற ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. அதன் மூலம் ஆசீர்வாதமும் அப்படியே வருகிறது. நெகேமியா எட்டு பத்திலே இதை வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்திலே உங்களுக்கு ஆவிக்குரிய பலன், சரீர பலன், இன்னும் பணபலம், எனும் குடும்ப ஆசீர்வாதத்திலே நிறைவான பலன் உண்டாயிருக்கும்படி ஆண்டவன் அருள் புரிவார். ஏனென்றால் அவர் உங்கள் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய துக்கங்களையெல்லாம் சுமந்தார், பலவீனங்களையெல்லாம் சுமந்தார். ஆகவே உங்களுக்கு பலனை தர அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த பலன் எப்படி வருகிறது? ஆண்டவர் இயேசுவினிடமிருந்து வருகிறது. எனக்காக நீர் எல்லா பலவீனத்தையும் சுமந்திருக்கிறீர் என்று சொல்லி அவருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுக்கு பலனாக இருக்கிறது. அதோடு கூட ஆண்டவர் உங்களை குறித்து மனம் மகிழுகிறார். இது என் பிள்ளை, நான் நேசிக்கும் பிள்ளை, என்னை நேசிக்கும் பிள்ளை என்று செப்பனியா மூன்று பதினேழின் படி அந்த மன மகிழ்ச்சி கம்பீரம் உங்களுக்கு பலனை கொண்டு வருகிறது. கர்த்தருடைய மன மகிழ்ச்சி, the joy of the Lord, ஆண்டவருடைய மன மகிழ்ச்சி உங்களுக்கு பலனை கொண்டு வருகிறது. அதுதான் ஆங்கில வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பது ஒன்று, கர்த்தர் உங்கள் நிமித்த மகிழ்ச்சியாக இருப்பது வேறொன்று. ரெண்டும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வருகிறது, பலனை கொண்டு வருகிறது. ஆகவே சந்தோஷமாய் இந்த நாளுக்குள் பிரவேசியுங்கள். நிறைவான பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அப்படி பரிசுத்த ஆவியானவரால் வரும் சந்தோஷத்தினால் நிரம்பின ஒருவருடைய சாட்சியை நான் உங்களுக்கு அறிவிக்கப் போகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதாவுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம். ரெண்டாவது, பரிசுத்த ஆவியானவரால் உண்டாகும் சந்தோஷம். மூன்றாவது, இயேசு உங்களை குறித்து சந்தோஷம் அடைகிறார். எப்பொழுது? லூக்கா பத்தாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது அவர் அவருடைய சீஷர்கள் எல்லாரும் போய் இயேசுவை குறித்து மற்றவர்களுக்கு அறிவித்த பொழுது, இயேசுவின் நாமத்தினாலே ஜனங்களுக்கு அற்புதங்களை கொண்டு வந்து பிசாசுகள் அவர்களை பார்த்து இயேசுவின் நாமத்தை சொன்னபடியினால் ஓடினது நிமித்தம் இயேசு மிகுந்த மன மகிழ்ச்சியினால் ஆனந்த சந்தோஷத்தினால் நிரம்பினார். அப்பொழுது அவர் சொன்னார், சாத்தான் மின்னலை போல வானத்திலிருந்து விழுந்தான். லூக்கா பத்து பதினெட்டிலே. ஆம், நீங்கள் இயேசுவை குறித்து மற்றவர்களுக்கு சாட்சி கொடுக்கும் பொழுது இயேசு மனம் மகிழுகிறார். அந்த சந்தோஷம் உங்களை நிரப்புகிறது. உங்களை மன மகிழ்ச்சியினால் நிரப்பி வாழ்க்கையும் ஆசிர்வதிக்கிறார். அப்படி ஆசீர்வாதம் பெற்ற பால் ஜான்சன் திருப்பதியிலிருந்து அவருடைய சாட்சியை எழுதியிருந்தார். ரெண்டாயிரத்தி எட்டில் அவருக்கு டிகிரி கிடைத்தது. அதை தொடர்ந்து ஒரு பிரைவேட் ஸ்கூலிலே வேலைக்கு அட்மினிஸ்ட்ரேட்டராக சேர்ந்தார். அதன் பிறகு திருமணமானது. அவள் குடும்ப வாழ்க்கையில் குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் சேர்ந்தார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு அதன் விளைவாக ரெண்டு குழந்தைகளை கொடுத்தார். ரெண்டு பேரையும் இளம்பங்காளர் திட்டத்தில் சேர்த்தார்கள். அதைத் தொடர்ந்து தீர்க்க தரிசன முகாமிற்கு வந்தார்கள். அங்கு பரிசுத்த ஆவியானவர் ஜனங்களை நிரப்ப வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது ஆவியானவர் இந்த சகோதரன் மீது இறங்கினார். இறங்கி பரிசுத்த ஆவியானவர் அவரை நிரப்பினார். புதிய பாஷை, நவமான பாஷை பேச ஆரம்பித்தார். ஆண்டவருடைய சித்தத்தை எல்லாம் பேச ஆரம்பித்தார். ஆனந்த தைலம், ஆனந்த சந்தோஷம் அவரை நிரப்பியது. அதன் பிறகு வாழ்க்கை போய்கொண்டிருந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபதில் கோவிட் நிமித்தம் அவருக்கு வேலை போய்விட்டது. இவ்வளோ முயன்று வேலை கிடைக்கவில்லை. அப்பொழுது பிஸ்னஸ் செய்யலாம் என்று பிஸ்னஸ் ஆரம்பித்தார். அதிலும் பயங்கர தோல்வி. அப்பொழுதுதான் அம்பாசிடர், இயேசு அழைக்கிறார் அம்பாசிடர் ஒருவர், நீங்கள் ஏன் பிஸ்னஸ் பிளஸ்ஸிங் பிளானில் சேரக்கூடாது, வணிக ஆசீர்வாத திட்டத்தில் சேரக்கூடாது, இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் அது இருக்கிறதே என்று சொன்னார். நானும் குண்டூர் பிரேயர் டவருக்கு போய் பிஸ்னஸ் பிளஸ்ஸிங் பிளான் வணிக ஆசீர்வாத திட்டத்தில் சேர்ந்தேன். என்ன ஆச்சரியம், ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். ஒரு புது பிஸ்னஸை ஆரம்பித்தேன். அதை ஆண்டவர் செழிக்கச் செய்தார். இப்பொழுது அதில் லாபம் பெறும்படியாக ஆண்டவர் கிருபை செய்தார்.
எவ்வளோ பெரிய சந்தோஷம்! ஆண்டவரையும் சேவிக்கிறோம், பிஸ்னஸிலும் செழிப்பு உண்டாயிருக்கிறது என்று அவர் சாட்சி சொன்னார். ஆம், பரிசுத்த ஆவியானவரால் ஆண்டவர் அவரை நிரப்பின பொழுது அந்த சந்தோஷத்தினால் பலன் வந்தது, அந்த சந்தோஷத்தினால் ஞானம் வந்தது, அந்த சந்தோஷத்தினால் பிஸ்னஸ் செய்யும் ஆற்றல் வந்தது, பலன் வந்தது. அதிலே செழிக்க ஆரம்பித்தார். உங்களுக்கும் வேலையிலே ஆற்றல், படிப்பிலே ஆற்றல், பிஸ்னஸ்லே ஆற்றல், குடும்ப வாழ்க்கை நடத்துவதில் ஆற்றல் பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பும் பொழுது வருகிறது. அது உங்களுக்கு பலனை கொண்டு வருகிறது, உயர்த்துகிறது. இப்பொழுதும் ஆண்டவர் உங்களை நிரப்பும்படி ஜெபிப்போமா? இயேசப்பா, உமது பிள்ளைகளை நிரப்பும் சாமி, நிரப்பும். உமது பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பும் சாமி. ஆனந்த தைலத்தினால் நிரப்பும், சந்தோஷப்படுத்தும், உயர்த்தும், செழிக்கச் செய்யும், உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரப்பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.
இயேசு அழைக்கிறார் வணிக ஆசீர்வாத திட்டம். இத்திட்டத்தில் உங்கள் வணிகம், கடை, தொழில், வியாபாரம் இவைகளின் பெயர் மற்றும் ஜெப தேவையை சொல்லி நீங்கள் இணையும் பொழுது இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினரும் இயேசு அழைக்கிறார் ஜெப வீரர்களும் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை ஏறெடுக்கின்றனர். இந்த ஊழியத்தின் மூலம் இதுவரை லட்சக்கணக்கான மக்களின் கண்ணீரை துடைத்து வரும் இறைவன் இயேசு உங்கள் வணிகம், கடை, தொழில் மற்றும் வியாபாரத்தின் தேவையை நிச்சயம் சந்திப்பார். இதில் இணைவதன் மூலம் நீங்கள் கோடிக்கணக்கான மக்களின் கண்ணீர் துடைத்து வரும் பங்காளராக இருப்பதால் அவர்கள் பெற்ற ஆசீர்வாதமும் உங்களை வந்தடைவது உறுதி. W W W dot Jesus calls dot O R G என்ற எங்கள் இணையதளத்தின் மூலமாகவோ இயேசு அழைக்கிறார் ஜெப கோபுரத்தில் நேரடியாக சென்றோ இத்திட்டத்தில் இன்றே இணைந்திடுங்கள். இயேசு அழைக்கிறார் வணிக ஆசீர்வாத திட்டம். இறைவன் இயேசுவின் பார்வையில் உங்கள் வணிகம்.